பாவ மன்னிப்பை குறித்து அவருடைய பிரசங்கம் காமனாக இருந்தது. பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்கிறது அவருடைய பிரசங்கத்தின் காமனாக இருந்தது. நீங்கள் எல்லாரும் கா-, கர்த்தருடைய நாமத்தினாலே, ஆ, ஞான ஸ்நானம் பெற வேண்டும் என்கிறது அன்று காமனாக இருந்தது, பொதுவாக இருந்தது. தெற்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் போனா அதுதான் கேட்டுக்கொண்டிருந்தது. வடக்கையும் தெற்கையும் போனா இதே பிரசங்கம் தான் எல்லா இடத்திலும் இருந்தது. இன்றைக்கு ஒரு அடியிலிருந்து அடுத்த அடிக்கு சபைகள் இருக்கிறது. இந்த உப-, உபதேசம் நாம் பிரசங்கிக்காததினாலே ஜனங்கள் வாழ்க்கையிலும் வியாதியிலும் சாபத்திலும் கண்ணீரிலும் சிக்குண்டு எங்கேயோ ஒரு சில ஊழியக்காரங்கள்ட்ட போனாதான் விடுதலை என்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு அவர்கள் வீடுதோறும் அப்பம் புசித்து கூட்டம் கூடி இருந்து ஜெபித்து பரிசுத்த ஆவியானவரால் உண்டான தீர்க்க தரிசன வரங்களும் அப்போஸ்தலிக ஊழியம் செய்யப்பட்ட போது வியாதியிலிருந்து சுகம் பெற்று ஜனங்கள் பரலோகத்தின் தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தாங்க.